ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for supporting me once again. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
கொங்கைகள் கூலுங்க வளை செங்கையில் விளங்க வருள் கொண்டலை அடைந்த குழல் வண்டு பாட கொஞ்சியவனங்குயில்கள் பஞ்ச நல்வனங்கிளிகள் கொஞ்சியதெனுங்குரல்கள் கெந்து பாயும். கொங்கைகள் குலுங்க வளை செங்கையில் விளங்க விருள் கொண்டலை அடைந்த குழல் வண்டு பாட கொஞ்சியவனங்குயில்கள் பஞ்ச நல்வனங்கிழிகள் கொஞ்சியதெனுங்குரல்கள் கெந்து பாயும். வெங்கையல் மிரண்ட விழி அம்புலி அடைந்த நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வெம்பிணியுழன்ற பவ சிந்தனை நினைந்துனது மின்சரண வைங்களோடண்டவாழாய். வெங்கையல் மிரண்ட விழி அம்புலி அடைந்த நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வெம்பிணியுழன்ற பவ சிந்தனை நினைந்துனது மின்சரண பைங்களோடண்டவாழாய். சங்கமுற சந்தி மிலை துந்துமிததும் பவளை தந்தனதனந்தவன வந்த சூரர் சங்கை கட மண்டி திகை எங்கிலும் அடிந்து விழ தன்கடல் கொழுந்த நகை கொண்ட வேலா. தங்கமுற சந்தி மிலை தந்துமிததும் பவளை தந்ததன நந்தவன வந்த சூரர் சங்கை கட மண்டி திகை எங்கிலும் அடிந்து விழ தன்கடல் கொழுந்த நகை கொண்ட வேலா.
சங்கமுற சந்தி மிலை துந்துமித தம்புவளை தந்தனதனந்தவன வந்த சூரர் சங்கை கட மண்டிதிகை எங்கிலும் அடிந்து விழ தண்கடல் கொழுந்த நகை கொண்ட வேலா. சங்கரனுகந்த பரீவின் குருவெனுஞ்சுருதி தங்களின் மகிழ்ந்துருகுமெங்கள் கோவே. சந்திரமுகஞ்சயல்கொள் சுந்தரகுரம்பெணோடு சம்புபுகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே. சங்கரனுகந்த பரீவின் குருவெனுஞ்சுருதி தங்களின் மகிழ்ந்தொருகுமெங்கள் கோவே. சந்திரமுகஞ்சயல்கொள் சுந்தரகுரம்பனோடு சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே.
திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல் 50 விளக்க உரை. கொங்கையில் குலுங்க வளை செம் கையில் விளங்க இரு கொண்டலை அடைந்த சூழ் வண்டு பாட மார்பகங்கள் குலுங்க சிவந்த கைகளில் உள்ள வளையல்கள் விளங்க இருண்ட மேகம் போன்ற கூந்தல்கள் வண்டுகள் ரீங்காரம் செய்ய கொஞ்சிய வனம் அம் குயில்கள் பஞ்ச நல் வனம் கிளிகள் கொஞ்சியது என்னும் குரல்கள் கொஞ்சுகின்ற சோலையில் வசிக்கும் அழகிய குயில்களும் நல்ல பஞ்சவர்ண கிளிகளும் கொஞ்சுகின்றனவோ என்னும்படியாக இனிய குரல்களும் கொத்தும் பாயும் வெம் கயல் மிரண்ட விழி அம்புலி அடைந்த நுழுதல் தந்தி தந்தி பாயும் விரும்பத்தக்க கயல் மீன் போல் மிரளும் கண் பிறை போன்ற நெற்றி இவைகளை கொண்ட மாய வித்தை வல்லவரான பொது மகளிரின் மேல் மோகம் கொண்டு மேன்மை மேலும் பித்தாகி கொடிய நோயில் வேதனைப்பட்டு பிறவிக் கடலில் அலைப்படுகின்ற என்னை நீ குறிகொண்டு உன்னுடைய ஒளி வீசும் பசுமையான திருவடியில் சேரும்படியாக ஆண்டருளாக. கூட்டமாக முரசு வாத்தியம் திமிலை என்னும் பறை பேரிகை முதலிய ஒலிக்க சங்குகள் தந்தன தந்தன என்று ஒலிக்க வந்த சூரர்கள் தொகை அழியும்படி நெருங்கி எல்லா திசைகளும் இறந்து விழ எப்பொழுதும் குளிர்ந்து கடல் தீப்பிடிக்க கோப நகைப்போல் கொண்ட வேலனே, சங்கரனார் மகிழ்ந்து அன்புடன் கொண்ட குருமூர்த்தி நீ என்றும் உன்னை சொல்லும் வேதங்கள் தம்முள் மகிழ்ந்து மனம் குறையும் எங்கள் தலைவா தலைவா தலைவா. சந்திரன் போன்ற திரிய முகத்தை பக்தி செயலும் கொண்ட அழகிய புறப்பெண்ணாக விளங்கிய வள்ளியோடு ஈசனுடன் புகழ்படியாக விளங்கும் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் தம்பிரானே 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 செந்தில் ஆண்டவரே என்ற அழகிய விளக்கத்துடன் இந்த பகுதியை முடித்து மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். முருகன் அடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகனாருக்கு அரோகரா.